ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தக்குடி வந்தாச்சு. ட்ராக் ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எல்லா ஸ்டேச்சும் முடிச்சாச்சு. 100% தண்டவாள பணிகள் முடிந்தது. அப்போ நாங்கள் எப்படா முடியும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக நான் முன்னாடி இந்த வீடியோஸ் வந்து நாளைக்கு வரும். இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5/3/2025. நாங்கள் திருப்பி வந்திருக்கோம். அவ்வளோ சந்தோஷங்க. 100% தண்டவாள பணிகள் பேரளம் காரைக்கால் இடையே முடிந்தது. விரைவில் சரக்கு போக்குவரத்து ஆரம்பமாகிறது. இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஸோ நாங்கள் இரவு முன்னாடி முடிக்காமல் இருந்தது. இனி முன்னாடி நான் காணொலி வரும். இந்த காணொலிக்கு அப்புறம் உடனே இந்த காணொலியை நான் பண்ணுவேன். ஸோ பாருங்கள். அதனால் இதெல்லாம் பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷன் ஃபுல்லாக மண் போட்டு நிரப்பியாச்சு. அடுத்து சிமெண்ட் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அவ்வளோதான். இங்கே பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பின்னாடி ஃபஸ்ட்டு வந்து குட்ஸ் ஆப்ரேட் பண்ணிடுவாங்க. அப்புறமா தான் சிஆர்எஸ் நடக்கும். சிஆர்எஸ் முடிந்த பிறகு தான் பயணிகள் போக்குவரத்து ஆரம்பம். அது எப்போன்னு சொல்ல முடியாது. சிஆர்எஸ் முடிஞ்சு ஒரு மாதம் கழித்து தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ இங்கே இருக்க எல்லா ஒர்க்கும் முடிஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு குட்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுக்கான வேலைகள் ஃபுல்லாக முடிச்சாச்சு. அந்த திருதான் அந்த ஃபேக்ட்ரி, இந்த ஃபேக்ட்ரி ஃபுல்லாக நாங்கள் அங்கேயும் போய் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக முடிச்சாச்சு. தண்டவாள பணிகள் ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. இந்த ஸ்டேஷன் இங்கே இருந்த எல்லாமே மண்ணு கொத்தி சிறப்பு நிரப்பி எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. இந்த மாஸ்டுக்கான இது ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே முடிஞ்சிச்சு. அடுத்து த்ரூ ரயில் வர வேண்டிய பாக்கி இருக்குது. நான் அந்த ஃபேக்ட்ரி கிட்ட போய் காமிக்கிறேன். அங்கேயும் என்ன முடிச்சிருக்காங்கன்னா அந்த சைடு தான் பாக்கி. அங்கே ஃபேக்ட்ரி இருக்குது பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த ஃபேக்ட்ரி கிட்ட நம்ம போய் பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஸோ பணிகள் ஃபுல்லாக முடிச்சாச்சு. சரிங்களா? இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் அந்த ஃபேக்ட்ரி கிட்ட போய் நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணி காமிக்கிறேன். பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஃபுல் ஸ்ட்ரெச்சும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. 100% தண்டவாள பணிகள் முடிஞ்சாச்சு. ஸோ பாருங்கள், ஃபேக்ட்ரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், 100% முடிச்சாச்சு. ஸோ அது காமிக்கிறதுக்காக நான் மெயினாக வந்தோம். ஸோ இனி அடுத்தது இங்கே த்ரூ ரயில் அது வரைக்கும் வந்திருக்கு. ஸோ அந்த இதை பண்ணுறாங்க. இந்த மாஸ்ட்டு ஃபில் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒயரிங் ஆரம்பிச்சிடுவாங்க. இதெல்லாம் சைமில்டேனியஸாக நடந்துகிட்ருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு விஷயம் சிக்னல் போஸ்ட்டு முன்னாடி வைக்காமல் இருந்துச்சு. இப்போ எல்லாம் வச்சுட்டாங்க. என்ன நடக்கிறதுனே புரியல. ஸோ ஃபுல் ஸ்விங்கில் ஒர்க்கு போயிட்டுருக்கு. நாங்கள் ஆக்சுவலாக சனிக்கிழமை வரும்போது ஸ்லீப்பர்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 நாளில் தண்டவாளமே முடிச்சுட்டாங்க. ஸோ சிக்னல் போஸ்ட்டும் வச்சாச்சு.
ஆனால் செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கு ஒர்க்கு. சிக்னல் போஸ்ட் போன வாட்டி நாங்கள் வரும்போது, சனிக்கிழமை வரும்போது இல்லை. இங்கே சிக்னல் போஸ்ட்டும் வச்சுட்டாங்க. இன்னும் பெயிண்ட் அடிக்க வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கு அடுத்தது அம்பகடத்துல வந்து இப்போ சிக்னல் ஒர்க்ஸ் வந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாம் கரெக்டாக கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா பணிகள் பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஸ்விங்கில் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதுதான் பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷனு. இந்த இடம் மட்டும்தான் முடிக்காமல் இருந்துச்சு. இதுவும் முடிச்சிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு 3 நாளாக தூக்கமே இல்லை. ஏன்னா ஸ்லீப்பர்ஸ் வச்சுட்டு அப்படியே இருந்துச்சு. ஆனால் சரி வந்து பார்க்கணும் அப்படின்னு எனக்கு இது இது அந்த அளவுக்கு இந்த பேரளம் காரைக்கால் எங்களுக்கு முக்கியத்துவமாக தெரியுது. ஸோ பாருங்கள், சிக்னல் போஸ்ட்டு வச்சாச்சு. இதெல்லாம் செம ஸ்பீடாக பண்ணிட்டாங்க. அப்பா, இந்த பாக்ஸு அங்கே தான் இருந்துச்சு, அந்த பாக்ஸை தூக்கி வச்சுட்டாங்க. அவ்வளோதான், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷனு பக்கத்தில் தான் இந்த இடம். இந்த ஸ்டெச்சு மட்டும் தான் பேலன்ஸ் இருந்துச்சு. இந்த ஸ்டெச்சு மட்டும் எப்போ முடிப்பாங்க அப்படின்னு ஒரு 4 மாதம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா ஃபுல்லாக மண் நிரப்பாமல் ஒர்க்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்லோவாக போச்சு. இப்போ அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்விங் எடுத்து அடித்து நவுத்திட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். இங்கே தாங்க புது சிக்னல். அங்கே தான் பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷனு. பார்ப்போம்.